மின்பணியாளர், மின்பணி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும்.
சான்றிதழ் கொடுக்குறோம், புக்கு கொடுக்குறோம், மதிய உணவும் கொடுக்குறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்
இது ஒரு புதிய தொழில்நுட்பம் என்பதனால இதுக்கு வயது வரம்பே கிடையவே கிடையாது.
ம் யார் வேணா இது கற்றுக்கிட்டு வரலாம்.
யார் வேணாலும் வரலாம்.
இதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ஊக்குவிக்கிறாங்க. இந்த கேபிள்ஸ் என்ன சைஸ் போடணும், இது என்ன எம்சிபி போடணும், இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன வந்திருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியாது.
பயிற்சியை பெற்ற பின் எங்களுடைய சான்றிதழையும் அவருடைய படித்த பட்டமோ பட்டய படிப்போ வச்சுக்கின்னு நிச்சயமாக சோலார் கம்பெனியில் வேலை வாய்ப்புக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் உள்ளன.
ம்
அதுக்கப்புறம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் மாதிரி ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கும்.
Welcome to Sai Arun vlog. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எலக்ட்ரிஷியன் அசோசியேஷன் தான் வந்திருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கங்க.
உங்கள் நேம் சார்?
என்னுடைய பேர் நாகலிங்கம்.
Okay sir.
Tamil Nadu அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நல சங்கத்தினுடைய மாநில செயலாளராக செயல்பட்டு இருக்கு.
ம் Okay sir. Sir அதான் சார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம வியூவர்ஸுக்கு சொல்லுங்கள் சார்.
தமிழ்நாடு அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நல சங்கம் 2011 ஆரம்பிக்கப்பட்டது. சற்றே ஏறக்குறைய 13 ஆண்டுகளாக தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள அமைப்பு சாரா மின்பணியாளர்கள் நமது சங்கத்தில் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் தொழில்நுட்பம் மற்றும் சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இதன் தொடர்ச்சியாக TNEWA community college என்ற ஒரு அமைப்பையும் தொடங்கி அதன் மூலியமாக மின் பணியாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் பல தொழில்நுட்ப பயிற்சி வகுப்புகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம் சார் இப்போ அந்த எலக்ட்ரிஷியன் அசோசியேஷன் சொன்னீங்களே சார், இது வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு வந்து பயனாக இருக்கும் சார்?
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் அன்புகுமார். நான் இந்த தமிழ்நாடு அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நல சங்கத்தின் பொருளாளராக இருக்கிறேன். மின்பணியாளர், மின்பணி சார்ந்த தொழில் செய்பவர்களுக்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றணும், அவர்களுக்கு உண்டான பொருளாதாரத்தையே உயர்த்தணும் அப்படின்றது நோக்கத்தோட சார் வந்து ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு மின்பணி செய்கிறவங்கன்னா எலக்ட்ரீஷியன்ஸ், அவங்க வந்து ஒரு ஆபத்தான தொழில் செய்கிறாங்க. நம்ம தமிழக அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா தொழிலாளர் நல வாரியத்தின் மூலியமாக சார் சொன்ன மாதிரி சமூக பாதுகாப்பு திட்டத்தின் கீழே அந்த உறுப்பினர்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு நலத்திட்டங்களை பண்ணுறாங்க. அந்த நலத்திட்டங்கள் அவங்களுக்கு போய் சேரணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தொழிற்சங்கத்தில் அவர் உறுப்பினராக சேரணும். இந்த அங்கீகரிக்கப்பட்ட தொழிற்சங்கம் வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அனைத்து மின்பணியாளர் முன்னேற்ற நல சங்கம் 2011 வந்து பார்த்திங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு தமிழக அரசால். ஸோ இந்த அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பில் வந்து ஒருத்தர் உறுப்பினராக சேர்றாரு அப்படின்னா அவருக்கு இந்த சமூக பாதுகாப்பு நலத்திட்டத்தின் மூலமாக ஒரு வாரிய பலன்களை வந்து நம்ம வாங்கி கொடுக்குறோம் அவங்களுக்கு.
ம்
அதுக்கு தான் என்ன பண்ணுறோம்னா இந்த மாதிரி தொழில்நுட்ப பயிற்சிகளை வந்து அவங்களுக்கு கொடுக்குறோம்.
ஓகே.
ஸோ நம்மளுடைய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா 2013 TNEWA community college அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அந்த கம்யூனிட்டி காலேஜின் மூலியமாக ஒரு எலக்ட்ரீஷியன் வந்து பார்த்திங்கன்னா படித்தும் அவர் வேலை பார்க்கலாம், படிக்காமலும் வேலை பார்க்கலாம்.
ம்
அப்போ படித்தவருக்கு வந்து அவர் ஐடிஐயோ டிப்ளமோவோ பிஇஓ படிக்கிறாங்க, அவங்களுக்கு தியரட்டிக்கலாக படித்து தெரிஞ்சுக்கிறாங்க. ஸோ படிக்காமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய எலக்ட்ரீஷியன் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ், அப்போ அவருக்கு வந்து தொழில் எப்படி பண்ணுறதுன்னு தெரியும்.
ம் ம்
ஆனால் தியரட்டிக்கலாக இந்த கேபிள்ஸ் என்ன சைஸ் போடணும், இது என்ன எம்சிபி போடணும், இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன வந்திருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியாது.
ஓகே.
அப்போ அவருக்கு தெரியப்படுத்துறது யார்? இந்த மாதிரி நம்மளுடைய அமைப்பு தான் வந்து அவருக்கு தெரியப்படுத்துது.
அசோசியேஷன்.
நம்மளுடைய அசோசியேஷன் வந்து அந்த மின் பணியாளர்களுக்கு இந்த மாதிரி இன்னைக்கு லேட்டஸ்ட் என்ன டெக்னாலஜி வந்திருக்கு அப்படின்றது என்ன பண்ணுறோம், வருஷம் வருஷம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு விழா நடத்துகிறோம். அதில் வந்து இந்த மாதிரி பொருட்கண்காட்சி நடத்தி புதிய தொழில்நுட்பத்தை வந்து அறிமுகப்படுத்துகிறோம். ஸ்கில் டெவலப்மெண்ட் ட்ரைனிங் ப்ரோக்ராம் உங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு 3 months கோர்ஸாக கொடுக்குறோம்.
ம்
ஸோ நீங்கள் வந்து உங்களுடைய டேயில் வேலை பாருங்கள், வேலை பார்த்துட்டு வீக்லி த்ரைஸ் நீங்கள் வந்து உங்களுடைய டைம் ஈவினிங் டயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து கற்றுக்குங்க.
ம்
ஏன்னா படிக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி வயசு கிடையாது, எந்த வயசுலையும் படிச்சுக்கலாம்.
ஆமாம்
ஸோ நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் அந்த தொழிலில் இன்றைக்கி லேட்டஸ்ட்டு என்ன இருக்குன்னு நம்ம படித்து தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்ம இன்றைக்கி இருக்கிற போட்டியான உலகத்தில் வந்து நம்மளால் சேர்ந்து ஓட முடியும்.
ஆமாம் சார்.
solar training ப்ரோக்ராம் நடத்துகிறோம்.
ம்
இந்த solar training ப்ரோக்ராம் வந்து எலக்ட்ரீஷியன் மட்டுமல்லாது பொதுமக்களும் இதில் ஆர்வமாக கலந்துக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் சோலார் தொழில்நுட்பம் வந்து பெரிய மிக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்குது.
சார், இப்போது ட்ரைனிங் கொடுக்குறீங்க, என்ன மாதிரி ட்ரைனிங் கொடுக்குறீங்க?
ட்ரைனிங் வந்து பார்த்தீங்கன்னா Chennai Arumbakkam த்தில் நம்மளுடைய தலைமை அலுவலகத்தில் பயிற்சி கொடுக்குறோம். இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா on grid system, off grid system, DC சர்க்கியூட்னு இந்த 3 விதமான பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம்.
Okay sir.
செயல்முறையாகவும் கொடுக்குறோம், தியரிட்டிக்கல் அதையும் நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். இந்த பயிற்சியில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சான்றிதழ் கொடுக்குறோம், புக்கு கொடுக்குறோம், மதிய உணவும் கொடுக்குறோம், ட்ரைனிங் கொடுக்குறோம்.
ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் காலையில் ஒரு 10 மணிக்கு ஆரம்பித்தா சாயங்காலம் ஒரு 4:30 மணிக்கெல்லாம் இதில் முடிச்சிடறோம். இப்போ இதை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரீஷியன் எங்கள் பயிற்சிக்கு வரும்பொழுது அவர் வந்து ஒரு சோலார் டெக்னீஷியனாக மாறிடுவார். பேட்டரி இன்வெர்டர் கடை வச்சுக்கிறவங்க இங்கே வந்தாங்கன்னா தங்களுடைய வியாபாரத்தை அதிகப்படுத்தலாம், சோலார் ப்ராடக்டையும் விற்கலாம். படித்த இளைஞர்கள், நான் வந்து சொந்தமாக தொழில் பண்ணணுன்றவங்களுக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் இங்கு தமிழகத்தில் கொட்டி கிடைக்கிறது. அப்போ இந்த பயிற்சிக்கு வரும்பொழுது அவர் தன்னைத்தானே ஒரு சுய தொழில் தொடங்குவதற்கு உண்டான ஒரு நல்ல ஒரு களமாக நாங்கள் அமைச்சு தரோம்.
இதுக்கு வயது வரம்புலாம் இல்லைங்களா?
வயது வரம்புன்றது கிடையவே கிடையாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது ஒரு புதிய தொழில்நுட்பம் என்பதனால இதுக்கு வயது வரம்பே கிடையவே கிடையாது.
ம் ம் யார் வேணா இது கற்றுக்கிறதுக்கு வரலாம்.
யார் வேணாலும் வரலாம்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆரம்பிக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பதிவு செய்யணும்.
ம்
அப்படி பதிவு செய்யணும்னா அந்த நிறுவனத்தில் 3 தொழில்நுட்ப கலைஞர்கள் வேலை செய்யணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. அப்போ அந்த 3 பேர் வந்து ஸ்கில்டு டெக்னீஷியனாக இருக்கணும், சர்டிஃபிகேட்டாக இருக்கணும். அப்போ நாங்கள் கொடுக்குற டெக்னீஷியன் சர்டிஃபிகேட்டை வந்து பார்த்தீங்கன்னா 3ல் 1 செல்லும். இது ஒரே நாள் பயிற்சி வகுப்பு தான்.
ஒரு நாள் தான்.
காலையில் 10 மணிக்கு ஆரம்பிப்போம், சாயங்காலம் 4 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம்.
சரி, ஓகே.
இதில் வந்து அரை நாள் வந்து தியரிட்டிக்கல், ஆஃப்டர் லஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் ப்ராக்டிக்கல். பயிற்சியை பெற்ற பின் எங்களுடைய சான்றிதழையும் அவருடைய படித்த பட்டமோ பட்டய படிப்போ வச்சுக்கின்னு நிச்சயமாக சோலார் கம்பெனியில் வேலை வாய்ப்புக்கு அதிகமான வேலை வாய்ப்புகள் உள்ளன.
ம்.
நிச்சயமாக அவருக்கு உடனடியாக வேலை கிடைக்கும்.
நீங்கள் கிளாஸஸ்லாம் எப்படி சார் டைமிங்கு?
டைமிங் வந்து காலையில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் 10 மணிக்கு ஆரம்பிக்கிறதா இருந்தால் 9:45க்கே பயிற்சி பெறவங்க உள்ளே வந்துடுவாங்க.
ஓகே.
அவர்களுக்கு தேவையான புக்குலாம் கொடுத்து அவர்களை ஆயத்தப்படுத்திட்டு அதன் பிறகு தான் 10 மணிக்கு நாங்கள் கிளாஸ் ஆரம்பிப்போம்.
ம்.
இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு எலக்ட்ரீஷியனாக இருந்தால் அவர் என்ன கேட்பார்னா, சார் நான் ஒரு கட்டடத்தில் எலக்ட்ரிக்கல் ஒயரிங் பண்ணும்பொழுது நான் வந்து சோலாருக்கு வந்து பைப் போடணும், ஒயர் போடணும், எவ்வளோ ஸ்கொயர் எம்எம் போடணும்னு அவர் கேட்பார்.
ம்.
ஒரு 3 கிலோ வாட்டாக இருந்தால் எவ்வளோ போடணும், 5 கிலோ வாட்டை.
ம்.
அப்போ அவருடைய கேள்விக்கு நாங்கள் உடனடியாக பதில் சொல்லிவிடுவோம்.
ம். ம்.
சொந்த தொழில் நான் கம்பெனி வைக்க போகிறேன் சார், சோலார் கம்பெனி ஆரம்பிக்க போகிறேன், வந்து பார்த்தீங்கன்னா MNRE approved வாங்கணும், மத்திய அரசாங்கத்தால் கொடுக்கப்படுகின்ற மானியத்தை நான் வாடிக்கையாளருக்கு வாங்கி கொடுக்கணும், அது எப்படின்னு கேட்கும் பொழுது அதற்கு உண்டான எல்லா தகவல்களும் நாங்கள் கொடுத்துட்றோம்.
ஃபீஸ் டீட்டெயில்ஸ்லாம் எப்படி சார்? இது ஒரு நாள் கிளாஸ்
சார் ஃபீஸ் டீட்டெயிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா 1999.
1999.
ஆமாங்க.
சார், இப்போது ட்ரைனிங் இப்போ எங்கே சார் நடக்குது அடுத்தது?
சார், இப்போ நம்மளுடைய டிஎன்ஏ கம்யூனிட்டி காலேஜ் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்மளுடைய தலைமை அலுவலகம் Chennai Arumbakkam த்தில் கிளாஸ் நடக்கும்.
ம். ஓகே.
ஆனால் இதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்திக்கணும். ஸோ நம்ம கொடுக்குற நம்பரில் கால் பண்ணி முன்னாடியே ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஒரு சில சண்டே வந்து ஏதோ ஒரு காரணங்களால் இல்லாமல் போகலாம். அதனால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் வரணும்.
ம்.
பட் இந்த மாதம் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா Pondicherry யில் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
Pondicherry யில் 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பேருந்து நிலையத்துக்கு அருகிலேயே உள்ள ஒரு மகாலில் வந்து நம்ம திட்டமிட்டிருக்கோம்.
ம்.
இதுக்கு வந்து நீங்கள் வர்றவங்க Pondicherry மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் நீங்கள் நியர்பை இருக்கிறவங்க யார் வேணாலும் இதில் கலந்துக்கலாம்.
ம். படிப்பு தேவையில்லை.
தேவையே இல்லை. இது பேசிக் நாலேஜ் சார்.
படிப்பு இல்லைனாலும். ம்.
பேசிக் இப்போ நம்ம வந்து எப்போ என்ன சொல்லிக் கொடுக்குறோம்னா பேசிக்லேருந்து சொல்லிக் கொடுக்குறோம்.
Okay okay.
ஒரு கரண்ட்டுனா என்ன, ஒரு வோல்டேஜ்னா என்ன, ஒரு வீட்டில் எப்படி நம்ம அமைக்கிறது, அது எப்படி கால்குலேஷன் பண்ணுறது, என்னென்ன டைப் ஆஃப் பேனல்ஸ் இருக்குது, அவைலபிலிட்டி இருக்குது, என்னென்ன டைப் ஆஃப் இன்வெர்டர் மார்க்கெட்டில் அவைலபிள் இருக்குது, இதை எப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணி எப்படி அசம்பிள் பண்ணுவீங்க.
ம். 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 ம்.
ஸோ இந்த மாதிரி பேசிக்லேருந்தே நம்ம சொல்கிறதுனால இதுக்கு வந்து படிப்புன்றது தேவையில்லை.
ம். ம்.
ஸோ அவருக்கு ஆர்வம் இருந்தால் போதும்.
ஓகே. இப்போ கவர்மெண்ட்டில் ரிட்டையர் ஆனவங்களும் அவங்களும் வந்து இதில் இது பண்ணுவாங்களா?
ஆமாம். ஸோ இப்போ அவங்க வர்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு இந்த தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கன்சல்டன்ட் மாதிரி அவங்க பண்ணலாம்.
ம்.
இல்லை அவங்களே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம்.
ம்.
இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டு வீட்டில் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஆர்வமாக இருக்கும், நம்ம இவ்வளோ நாள் வேலைக்கு போனோமே, சும்மா வீட்டில் இருக்கோமே, ஏதாவது ஒன்று பண்ணலான்னா இந்த பிஸ்னஸ் சோலாரில் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்.
சார், இப்போது புதுச்சேரி சொன்னீங்க.
ஆமாம்.
இப்போ கிளாஸஸ் வந்து அங்கே மட்டும் வைப்பீங்களா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஊரில் வைப்பீங்களா அந்த ட்ரைனிங்?
இப்போ நார்மலாக நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தலைமை அலுவலகம் இங்கே இருக்கிறதுனால பெரும்பாலான வகுப்புகள் வந்து Chennai யில் தான் நடத்துகிறோம்.
ம்.
ஸோ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா வெள்ளூரில் நடத்தியிருக்கோம், திருச்சியில் நடத்தியிருக்கோம். லாஸ்ட் மந்த்து கூட பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் ஒரு கிளாஸ் நடத்தினோம்.
ஓகே.
இப்போ அதனோட அடுத்த கட்டமாக தான் இப்போ புதுச்சேரியில் நடத்துகிறோம். பட்டு Chennai யில் வந்து எப்போதுமே நடக்கும்.
ஓகே.
மந்த்லி ஒரு கிளாஸோ 2 கிளாஸோ நடக்கும்.
Chennai தவிர்த்து அடுத்த டிஸ்ட்ரிக்டில் நடத்துகிறது வந்து நாங்கள் பிளான் பண்ணி இப்போ 2019லேருந்து நாங்கள் இந்த solar training எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுலேருந்து இது வரைக்கும் குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா 3000 பேருக்கு வந்து நம்மளுடைய அசோசியேஷன் சார்பாக வந்து ட்ரைனிங், solar training எடுத்துருக்கோம். இதில் நிறைய பேர் ஓனாக ஷாப் வச்சுருக்காங்க, புது என்டர்பிரனராக இருக்காங்க, நிறைய டெக்னீஷியன் இருக்காங்க.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதாவது நாங்கள் ஒவ்வொரு தடவையும் வந்து பார்த்திங்கன்னா ட்ரேட் சென்டரில் ரினியூவபிள் எனர்ஜி ஷோவில் நாங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணோம். அப்போ நிறையா புதுசு என்டர்பிரனர் நம்மள்ட்ட ட்ரைனிங் படித்தவங்கெல்லாம் அங்கே அந்த சோலார் தொழில்நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு வருவாங்க. அப்போ வந்து சார் நான் உங்கள்கிட்ட ட்ரைனிங் படித்தேன், இன்றைக்கி நான் ஷாப் வச்சுருக்கேன், நான் வந்து 5 கிலோவாட் பண்ணியிருக்கேன், 10 கிலோவாட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த கிளாஸ் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா Chennai மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலேருந்து வர்றாங்க.
ம்
ஈவன் வந்து கேரளாவிலேருந்து வர்றாங்க, ஆந்திராவிலேருந்து வர்றாங்க, கர்நாடகா பெங்களூர்லேருந்து நிறைய வந்திருக்காங்க.
சரிங்க சார். இப்போ ஒருத்தர் ஷாப் ஆரம்பிக்கணுன்றாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு லோன் எதனா ஹெல்ப் பண்ணுவீங்களா?
சார், லோனு வந்து நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டோம். லோன் கொடுக்கறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேங்க் வந்து இருக்குது, நம்ம வழிகாட்டுறோம்.
ம் சார், இப்போ வேறு மாநிலம் போயிட்டு எடுக்கிறீங்க சார், என்ன விசேஷம் சார் இது?
Puducherry என்பது ஒரு யூனியன் டெரிட்டரி, தமிழ்நாடு நிர்வாகம் மாதிரி கிடையாது, வேற ஒரு கட்டமைப்பு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு மின்சார வாரியம் இருக்கிறது மாதிரி புதுச்சேரி மாநிலத்தில் தனியாக ஒரு மின்சார வாரியம் உள்ளது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி சட்டங்கள் கிடையாது. யூனிட்டாக இருந்தாலும் டேரிஃபாக இருந்தாலும் வேற வேற மாதிரியாக இருக்கும்.
ம்
அதை போல் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோலாருக்கு அதிகமான ஊக்கப்படுத்துகிறாங்க. புதுச்சேரியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நாங்கள் சோலார் தொழில்நுட்ப பயிற்சி கொடுக்கறதுக்கு முக்கிய காரணமே அங்கே வந்து அனல் மின் நிலையமோ நீர் மின் நிலையமோ எந்த ஒரு மின் நிலையமும் கிடையாது. புதுச்சேரியை பொறுத்தவரை அடுத்த மாநிலத்தை நம்பி தான் இருக்காங்க மின்சாரத்தை பொறுத்தவரை. இப்போ அந்த மாநிலம் என்ன சொல்றாங்கன்னா அந்த மாநிலத்தினுடைய மக்களுக்கு உங்களுக்கு தேவையான மின்சாரத்தை நீங்க சோலார் போட்டு நீங்க எடுத்துக்குங்கன்றாங்க. அப்போ அதுக்கு தேவையான டெக்னீஷியன், அதுக்கு தேவையான கம்பெனி வேணும்னா பயிற்சி கொடுத்தால் மட்டுமே தான் கிடைக்கும். அதனால தான் நாங்கள் புதுச்சேரியை தேர்ந்தெடுத்து உடனடியாக ஜூன் 23ஆம் தேதி வகுப்பு வச்சிருக்கோம்.
சார், இப்போ இந்த கிளாஸஸில் யார் யாரெல்லாம் கலந்துக்கலாம்?
சார், இந்த கிளாஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா புதிய தொழில்நுட்பம் எப்படி வந்து ஒரு நம்ம செல்போன் வந்து 20 ஆண்டுகளுக்கு முன்பாக வரும்பொழுது மிகப்பெரிய ஒரு புரட்சி ஏற்பட்டதோ அதை போல சோலார் என்பது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்பட போகுது.
ம்
அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான தண்ணீரை நீங்க எப்படி பூமியில இருந்து போர்வெல் போட்டு எடுக்கிறீங்க, ஓப்பன் வெல் போட்டு எடுக்கிறீங்களோ அதை போல உங்களுக்கு தேவையான மின்சாரத்தை நீங்களே சோலார் மூலியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான். தொழில்நுட்ப கலைஞர்கள் தேவைப்படுறாங்க, நிறைய கம்பெனிகள் தேவைப்படுது, நிறைய கடைகள் தேவைப்படுது. உதாரணமா உங்களுக்கு தேவையான ஒரு சோலார் பேனலோ சோலாருக்கு தேவையான பொருளோ நீங்க எங்கன்னா போய் வாங்கணும்னு நினைச்சா கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது சார். எல்லாமே ஒரு குறிப்பிட்ட செக்டாரா தான் இருக்குதே தவிர பரவலாக்கப்படவில்லை. அப்போ பரவலாக்கணும்னா இளைஞர்கள் கண்டிப்பாக இந்த தொழிலுக்கு வரணும்.
இது வரைக்கும் இந்த வீடியோ வந்து சார் சொன்னதெல்லாம் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸ்க்ரீனில் வந்து சாரோட நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, அட்ரஸ்ஸு லொக்கேஷன் எல்லாமே கொடுத்துருப்பாங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் சாயருண். பாய்.